சிவாயா யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம இது வரைக்கும் அலகு ஐந்து முடிச்சிருக்கோம். இன்றைக்கி அலகு ஆறு கூட்டாளி விலகல் மற்றும் கூட்டாளி இறப்பு அந்த சாப்டரில் நம்ம கணக்கு நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். கூட்டாளி விலகல் அப்படிங்கிறது தொடர் தொடர்ற கூட்டாளி யாரோ ஒருவர் என்ன பண்ணுறாரு, விலகுறாரு. அப்போ அவர் விலகும்போது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதான். அப்போ அவர் விலகும்போது அனைத்து கூட்டாளிகளின் ஒப்புதலுடன் என்ன செய்யணும், விலகணும். விலகுறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு பொது அறிவிப்பு அவர் என்ன செய்யணும், வெளியிடணும். ஓகேங்களா? அப்புறம் கூட்டாளி விலகும்போது நம்ம என்னென்ன சரி கட்டுதல் பண்ணணும் அப்படின்னா, கூட்டாளி சேர்ப்பின் போது என்ன பண்ணமோ அதே மாதிரி தான். ஆனால் பகிர்ந்து தரா லாபங்கள் மற்றும் காப்புகள் நட்டங்களை என்ன செய்யணும், பகிர்ந்தளிக்கணும். சொத்துக்களையும் பொறுப்புகளையும் மறுமதிப்பீடு செய்யணும். புதிய லாப விகிதம் மற்றும் ஆதாய விகிதத்தை தீர்மானிக்கணும். நற்பெயர் இருந்ததுன்னா அதை நம்ம என்ன செய்யணும், சரி கட்டணும். கூட்டாளி விலகும் நாள் வரை உள்ள நடப்பாண்டு லாபம் அல்லது நட்டத்தை சரி கட்டுதல் வேண்டும். விலகும் கூட்டாளிக்கு செலுத்த வேண்டிய தொகையை செலுத்த வேண்டும். ஓகேங்களா? அப்போ லாப விகிதம் கணக்கிடுதல் மற்றும் விலகும் கூட்டாளிக்கு செலுத்த வேண்டிய தொகைகளை செலுத்துதல் போன்ற சரிக்கட்டுதல்களை தவிர மற்ற எல்லா சரிக்கட்டுதல்களும் கூட்டாளி சேர்ப்பில் நம்ம பண்ண மாதிரி தான். ஓகேங்களா? இதுதான் கூட்டாளி விலகல். கூட்டாளி விலகும் போது கண்டிப்பாக அந்த நிறுவனத்தோட அவர் விலகுற நாள் வரையில் நிறுவனத்தில் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அந்த கூட்டாளி என்னது பொறுப்பு பொறுப்பு அவர் அளிக்கணும். அவர் தான் அது பொறுப்பு. விலகுற நாள் வரைக்கும் எல்லா நடவடிக்கைகளுக்கும் அவரும் ஒரு பொறுப்பானவர். அவர் விலகுறாரு அப்படின்னா பொது அறிவிப்பு ஒன்று அவர் என்ன செய்யணும், அறிவிக்க வேண்டும். அப்போ தான் நம்ம அடுத்து வர்ற மூன்றாம் நபர்களுக்கு செலுத்த வேண்டிய பொறுப்புகள் பொறுப்புகளிலிருந்து அவர் விடுபட முடியும். இதுதான் கூட்டாளி விலகும் போது நம்ம செய்ய வேண்டிய சரி கட்டுதல். நாளையிலேருந்து நம்ம எடுத்துக்காட்டு சம் பார்க்கலாம். இப்போ இந்த இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.